RITA RECIPES சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA RECIPES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம வந்துட்டு சீயக்காய் பவுடரும் நலங்கு மாவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம், நம்மளோட ஓன் ப்ராடக்ட்டு. குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. 11 மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம வந்துட்டு ரெசிபி எதுவும் பார்க்க போகிறதில்ல. அதுக்கு பதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க போகிறோம். என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ரெடி பண்ணுற ஹேண்ட்மேட் சோப்பு, ஃபுல்லாகவே ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் வச்சுட்டு ரெடி பண்ணுற ஹேண்ட்மேட் சோப்பை பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து குவைட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வந்துட்டு ஹேண்ட்மேட் ஹெர்பல் சோப்ஸ் வந்துட்டு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளே ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு சில வெரைட்டிஸ் நம்ம வந்துட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கோம் எல்லா ஸ்கின் டைப் ஆளுங்களுக்கும். ஸோ அதில் ஒரு வெரைட்டி தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். நம்ம வந்துட்டு துளசி சோப்பு, மல்தானி மெட்டி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, அடுத்தது வந்துட்டு செம்பருத்தி சோப்பு, அப்புறம் வந்துட்டு அலோவேரா நீம் சோப்பு, அப்புறம் வந்து குப்பைமேனி சோப்பு, இந்த மாதிரி பல வெரைட்டி நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். வீட்லேயே ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, அலோவேரா, மஞ்சள், அப்புறம் வேப்பலை சேர்த்து மூணும் சேர்த்து சோப்பு ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அந்த சோப்பை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு நான் ஒரு கத்தாழை மடல் எடுத்துக்கிறேன். அந்த கத்தாழை மடலில் இருக்கிற ஜெல்லை மட்டும் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். ஒரு 2லேருந்து 3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். இந்த அலோவேராவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் இந்த நம்ம கழுவி வச்சோம் இல்லைங்களா, அந்த அலோவேரா ஜெல்லை மட்டும் எடுத்துக்க போகிறோம். அடுத்தது வந்துட்டு வேப்பலை, நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷான வேப்பலையை நல்லா தண்ணியில் போட்டு அலசிட்டு அதையும் வந்துட்டு சேர்த்துக்க போகிறோம். இப்போ வந்துட்டு நம்ம ரெடி பண்ணுற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஒரு கஸ்டமர் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு முகத்தில் பிம்பிள்ஸ் இருக்கிறதாவும் அதே மாதிரி ஸ்கின்னெல்லாம் கொஞ்சம் அலர்ஜி மாதிரி இருக்கிறதுனால கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம ரெடி பண்ணுற சோப்பு தான் இது. கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு 2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதை எல்லாமே நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. அலோவேரா, வேப்பலை, அடுத்தது வந்துட்டு நம்ம முகத்தில் பூசுகிற மஞ்சத்தூள்.
அடுத்ததாக ஒரு முக்கியமான பொருள் எடுத்துக்கிறோம். அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா சோப் பேஸ் தான். இது வந்துட்டு goat milk soap base, purely organic. இது வந்துட்டு ஆட்டுப்பால்லேருந்து தயாரிக்கிற சோப் பேஸு. அது மார்க்கெட்டில் சேல் ஆகுது, அதை தான் நம்ம வாங்கியிருக்கோம். இதில் வந்துட்டு அரை கிலோ நான் எடுத்துக்கிறேன். ஸோ அரை கிலோக்கு 5 சோப்பு வரும். இப்போ இதை வந்துட்டு ஃபுல்லாக மெல்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் கால்வாசி தண்ணி சுடு தண்ணி வச்சு நல்லா கொதிக்க விட்டு அதுக்கு மேலே நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த சோப் பேஸை சேர்த்துட்டு அது மெல்ட் ஆகட்டும். அது மெல்ட் ஆகிறதுக்குள்ளே நம்ம வந்துட்டு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டை வந்துட்டு நான் வந்து நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். வெறும் சாறு மட்டும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ பாருங்கள், சோப் பேஸ் வந்துட்டு ஒரு பாதி அளவுக்கு நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இன்னும் வந்துட்டு நல்லா மெல்ட் ஆகணும், ஃபுல்லாக மெல்ட் ஆகணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்துட்டு சோப்பு கரெக்டான பதத்துக்கு கிடைக்கும். இப்போ நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. நான் வந்து இந்த சாறு நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, வேப்பிலை, அலோவேரா, அதுக்கு அடுத்தது மஞ்சள், அதை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரத்துலேயே அது ஃபுல்லாகவே மெல்ட் ஆகிடும். எந்த கட்டியுமே இருக்காது, நல்லா வந்துட்டு மெல்ட் ஆகிடும். இப்போ வந்துட்டு பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் நல்லா கூல் டவுன் பண்ணிவிட்டு இதுலேயே நல்ல ஸ்மெல் வருங்க. இது வந்து நேச்சுரலாக ஸ்மெல் வரும். ஆனால் இப்போ நான் வந்துட்டு எசென்ஷியல் ஆயில் சேர்த்துக்கிறேன். எசென்ஷியல் ஆயில் வந்துட்டு ஒரே ஒரு மூடி சேர்த்துக்கிறேன். அது என்ன எசென்ஷியல் ஆயில் சேர்த்துக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா வெற்றி வேர் சேர்த்துக்கிறேன். அடுத்தது வந்துட்டு ஜவ்வாது வந்து சேர்த்துக்கிறேன். ஜவ்வாது வந்து கொஞ்சம் வாசனையாக இருக்கும், அதனால் ஃப்ராக்னன்ஸ்க்காக ஜவ்வாது கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு 5லேருந்து 6 ட்ராப்ஸ் ஜவ்வாது சேர்த்துக்கிறேன் அரை கிலோ சோப் பேஸுக்கு. இப்போ எல்லாமே பக்காவாக ரெடி ஆகிடுச்சுங்க. சோப்பும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்மளோட சிலிக்கான் மோல்டில் நம்ம வந்துட்டு சோப் பேஸ் ஊற்றிக்கிறோம். இது வந்துட்டு நம்ம ரெடி பண்ணும்போது 100 கிராம் சோப்பு வரும். நம்மளுக்கு ஆல்ரெடி அரை கிலோ சோப் பேஸ் எடுத்திருக்கோம். அடுத்தது வந்துட்டு வேப்பலை, அலோவேரா, அடுத்தது வந்து மஞ்சள், இந்த லிக்விட் சேர்த்து ஒரு 100 கிராம் நம்ம சேர்த்துருப்போம். ஸோ இதெல்லாம் சேர்த்து ஒரு 600 கிராம் நம்மளுக்கு இப்போ சோப் பேஸ் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ இது வந்துட்டு ஒரு 6 பீஸ் மோல்டில் ஊற்றியாச்சு. ஒரு 3 மணி நேரம் அப்படியே விட்டுட்டு அது நல்லா கூல் டவுன் ஆகணும். அதுக்கப்புறம் தான் சோப் வந்து கட்டியாகும். அதுக்குள்ளேயே நம்ம வந்துட்டு இன்னொரு சோப் பார்த்துட்டு வந்துடலாம். இது வந்துட்டு குப்பமேனி சோப்புங்க. குப்பமேனி இலை இருக்குது இல்லைங்களா, அதை பவுட்ராக்கி அதுலேருந்து சோப் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்துட்டு ஒரு 400 கிராம் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க. ஸோ 400 கிராமுக்கு நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், 4 மணி நேரமே ஆயிடுச்சு. ஸோ எல்லாமே சூப்பராக சோப் வந்து பேஸ் வந்து ரெடி ஆகி வந்திருக்கு. இப்போ நான் ஒன்று ஒன்றா மோல்டுலேருந்து எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு இது பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துட்டு சோப் பேஸ் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகி வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ பேக்கிங் பண்ணிவிட்டு ஸ்டிக்கரிங் பண்ணிவிடுவோம். இப்போ தான் இதான் ஃபைனல் டச்சு, அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்மக்கிட்ட சேல்ஸ் வந்துட்டு குப்பமேனி சோப்பு, அடுத்தது வந்துட்டு இந்த அலோவேரா மஞ்சள் சோப்பு இருக்குது, அலோவேரா நீம் சோப்பு இருக்குது, அடுத்தது வந்துட்டு துளசி சோப்பு இருக்குது. அடுத்தது முல்தானி மெட்டி சோப்பு இருக்குது. நலங்கு மாவு நம்ம ரெடி பண்ணுறோம் இல்லைங்களா, நம்மளோட ஓன் ப்ராடக்ட், அந்த நலங்கு மாவோட சோப்பு இருக்குது. கஸ்தூரி மஞ்சள் சோப்பு இருக்குது. இந்த மாதிரி எல்லா வெரைட்டி ஆஃப் சோப்பும் நம்ம கிட்டே இருக்குங்க. எல்லாமே பியூர்லி ஹெர்பல் தான், எதுவுமே கெமிக்கல் கிடையாது. நான் வந்துட்டு சோப் பேஸ் முதல் கொண்டு ஹெர்பல் தான் வாங்கியிருக்கேன். கோட் மில்க் சோப் தான் நான் வாங்கி ரெடி பண்ணுறது. ஸோ இப்போ பாருங்கள், நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணியாச்சு. ஒரு சோப் எடுத்து எப்படி நுர வருதுன்ட்டு உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி வச்சு அதை ரெடி பண்ணுறேன். ரெண்டு சோப்பையுமே உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன், எவ்வளோ நுர வருது பாருங்கள். இந்த சோப்பில் வந்துட்டு நேச்சுரலான இன்க்ரீடியன்ட்ஸ், நேச்சுரலான ஸ்மெல் தாங்க வரும். கூட வந்துட்டு நம்ம எசன்ஸுக்காக வெற்றிவேர் தான் சேர்த்துருக்கேன். நான் வேறு எந்த ஆயிலும் மிக்ஸ் பண்ணலை, வெற்றிவேர் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். ஃப்ராக்ரன்ஸ்க்கு நான் கொஞ்சமாக ஒரு 5 ட்ராப் வந்து ஜவ்வாது சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது சோப் வேணும்னா மேலே இருக்க வாட்ஸ்அப்புக்கு கால் பண்ணுங்கள். இந்த சோப்ஸ் எல்லாம் இப்போதைக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கு, இன்னும் ஸ்டிக்கரிங் பண்ணலை. ரெடி பண்ணி 50 ரூபான்னு ரேட் போட்டு வச்சுருக்கு. ஸோ இது வந்துட்டு இன்னொரு சோப் பேஸு. அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா coffee with aloe vera soap for skin பிரைட்டனிங்காக. So அவ்வளோதான். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டி சோப்ஸ்க்கு நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ரீட்டா ரெசிபீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க, அதுவும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.